أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு சில ஆற்றலை கொடுத்திருக்கிறார். அந்த ஆற்றலை கொண்டு மனிதன் பல வளர்ச்சிகளில் முன்னேற்றம் கண்டிருக்கிறான் என்பது உண்மை. மனிதன் எதை முன்னேற்றம் என்று நினைத்து கொண்டிருக்கிறானோ அவைகளில் எதுவும் இறைவனுடைய திட்டங்களை மாற்றி அமைத்துவிட முடியாது. அல்லாஹ் எதை நாடினானோ அது நிச்சயம் நடந்தே தீரும். அன்பானவர்களே, அதற்கு சிறந்த ஒரு உதாரணம் கடந்த 30ஆம் தேதி இரவு நேரத்தில் நிகழ்ந்திட்ட கேரள மாநிலத்தில் நடந்த நிலச்சரிவு ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஒரு இரவில் சில மணித்துளியில் 3 கிராமங்கள் அழிந்தது என்பதை நாம் செய்திகளில் பார்க்கிறோம், கேட்கிறோம், அதை பற்றி நாம் பேசுகிறோம். அன்பானவர்களே, அந்த நிலச்சரிவில் 300க்கும் மேற்பட்டவர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீதுடைய பாக்கியத்தை வழங்கி உயர்ந்த சுவனத்தில் அவர்களுக்கு இருப்பிடத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன்.
சக மனிதர்கள் மீட்பு குழுக்களாக அங்கே சென்று அந்த நிலச்சரிவில் சிக்கியிருக்கக்கூடிய மக்களை சுமார் 2000 மக்களை அவர்கள் மீட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். பல ஆயிரம் மக்கள் எங்கே இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பது கூட தெரியாமல் பல குடும்பங்கள் அழுது அழுது புலம்புகின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அந்த பகுதியில் மட்டும் சுமார் 82 நிவாரண முகாம்களை ஏற்படுத்தி அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் பொதுவாக பேசுவோம், எல்லாத்துக்கும் காரணம் மழைதான். மழை வந்ததனால் நிலச்சரிவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுவோம். பொதுவாகவே தென்மேற்கு பருவமழை ஒவ்வொரு வருஷமும் கேரளாவில் பொழியும். ஜூலை மாதத்தில் தொடங்கி செப்டம்பர் மாதம் வரைக்கும் அந்த மழை பொழியும். பிரிட்டனில் இருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையம் ஒரு செய்தியை நமக்கு சொல்லும். வழமையாக பொழியக்கூடிய மழையிலிருந்து 14% குறைவாகத்தான் மழை பொழிந்தது அப்படிங்கிற தகவலை நமக்கு தருது. அப்ப நமக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, வழமையாக பொழியக்கூடிய மழையிலிருந்து 14% குறைவாக பொழிந்தது அப்படின்னா ஏன் இந்த இழப்புகள் ஏற்பட்டது, நிலச்சரிவு ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற கேள்வி வரும். அதற்கு உண்மையான காரணம், ஒரே நேரத்தில் அதிகமான மழை அங்கே பொழிந்தது, அது காரணம். ஒரே நேரத்தில் அதிகமான மழை, அதற்கு தமிழில் மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஊரில் மழை பெய்யுது அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் தரையின் மேல் இருக்கக்கூடிய மண்ணை அப்படியே ஈரப்படுத்தி கடந்து சென்றுவிடும். சில மழைகள் தரையை நனைத்து செல்லும். சில மழைகள் தண்ணீராக ஓடுகின்ற அளவிற்கு மழையை பொழிவிக்கும். அதையும் மீறி அதிகமாக வந்தால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதையும் கடந்து வந்தால் என்ன செய்ய முடியும்? அன்பானவர்களே, அதற்கு மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கேரள மாநிலம் பல ஆண்டுகளாக சமீபத்தில் இதுபோன்ற சிரமங்களை சந்தித்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். 2017 புயலால் கேரள மாநிலம் பாதிக்கப்பட்டது. 2018 வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. 2019 இதே ஆகஸ்ட் மாதத்தில் வெள்ளம் அங்கே ஏற்பட்டது. அன்பானவர்களே, இப்படி பல சிரமங்களை கடந்து வந்த கேரளத்தில் சில தினங்களுக்கு முன்பு பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கசப்பான விஷயத்தை நாம் பார்க்கிறோம். நாம் யோசிக்கிறோம், விஞ்ஞான வளர்ச்சி ஒவ்வொரு துறையிலேயும் உயர்ந்திருக்கிறதாக ஒவ்வொரு நாடும் அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிறது. இப்படிலாம் மழை வரும், நிலச்சரிவு ஏற்படும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கை செய்யக்கூடாதா? அந்த தகுதியும் திறமையும் நம்மிடத்தில் இல்லையா? பெரும் அரசாங்கத்தை கொண்டிருக்கக்கூடிய நாம் இது போன்ற கருவிகள் நம்மிடத்தில் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வரலாம். மத்திய அரசு அறிவிப்பு செய்யும். எப்படி செய்யும்? அதிகமான மழை பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர, குறிப்பிட்டு இவ்வளவு மழை பொழியும் என்று சொல்வதற்குண்டான அந்த ஆற்றல், அந்த சக்தி அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்குமே இல்லை. கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்கிறார், 115 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழியும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். 115 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழியும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் பொழிந்த மழை எவ்வளவு தெரியுமா? 572 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது என்பதாக அவர் அறிவிப்பு செய்கிறார். அன்பானவர்களை, நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். வானிலை மையம் என்பது அது எச்சரிக்கை செய்யும், அவ்வளவுதான். மழை வரலாம், வராமல் இருக்கலாம், மேகம் கூடலாம் என்று வேண்டுமானால் சொல்லுமே தவிர உறுதியாக இங்கே இவ்வளவு மழை பொழியும் என்று ஒரு காலம் சொல்லவே முடியாது. ஏன் சொல்ல முடியாது? அதற்குண்டான கருவிகள் நம்மிடத்தில் இல்லையா? இல்லை. அதுபோன்ற கருவிகளை உருவாக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே 31வது சூராவில் 34வது வசனத்திலே ஒரு செய்தியை அழுத்தமாக நமக்கு பதிவு செய்வான்.
சில விஷயங்கள் இருக்கிறது, அது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அது என்ன விஷயம்? உலக முடிவு நாள் எப்பொழுது வரும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. எங்கே எவ்வளவோ எப்போது மழை பொழியும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. ஒரு குழந்தை கர்ப்பத்தில் எப்பொழுது தரிக்கும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. ஒரு மனிதன் நாளை என்ன செய்வான் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. எந்த மனிதன் எந்த பூமியில் மரணிப்பான் என்பதை யாரும் அறிந்திட முடியாது. இதை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லும் செய்தி. யாரும் அதை என்ன செய்ய முடியாது, அறிகின்ற ஆற்றலை பெற முடியாது. அன்பானவர்களே, அப்படித்தான் அங்கே மழை பொழிந்திருக்கிறது. அங்கே நிகழ்ந்திட்ட மரணமும் அப்படித்தான் நிகழ்ந்திருக்கிறது. சுற்றுலா சென்ற எத்தனையோ மனிதர்கள் அங்கே உயிரை இழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பானவர்களே, எந்த மனிதன் எந்த பூமியில் மரணிப்பான் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்று குர்ஆன் சொல்கிறதே, அதற்கு சான்றாக இந்த நிகழ்வுகள் இருக்கிறது. மனிதன் நினைத்து பார்க்க முடியாத நேரங்களில் மரணம் ஏற்படுகிறது, திடீர் மரணங்கள். எத்தனையோ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்ன முஃமின்கள் முஸ்லிம்கள் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். எத்தனை குடும்பங்கள் முழுமையாக அழிந்திருக்கிறது. எத்தனை குடும்பங்களில் தாயை இழந்து தவிக்கிறார்கள், தந்தையை இழந்து தவிக்கிறார்கள். பிள்ளைகள் தன்னுடைய கண்களுக்கு முன்னால் வெள்ளத்தால் அடித்து செல்லப்படக்கூடிய காட்சிகளை கண்டு கலங்கி நிற்பதையெல்லாம் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, திடீரென ஏற்படக்கூடிய மரணங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், திடீரென்று மரணம் அடைகிறார்களே, அது பற்றி உங்களுடைய செய்தி என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை நம்பிக்கையாளர்களுக்கு நிம்மதியாக அது அமையும். திடீரென ஏற்படக்கூடிய மரணம் என்பது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நிம்மதியாக அது அமையும். பாவம் செய்யக்கூடிய மனிதனுக்கு அது கை சேதமாக அமையும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அங்கே மரணமடைந்த அனைத்து முஃமின்களுக்கும் நிம்மதி தரக்கூடிய மரணமாக அதை அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். இந்த தருணத்தில் நமக்கான கடமை என்ன என்பதை பற்றி நாம கொஞ்சமாவது யோசிக்கணும். இரண்டு முக்கியமான கடமைகள் இருக்கிறது. ஒன்று துஆ.
மனசார துஆ செய்யணும், மேலோட்டமாக இல்லாமல். தன்னுடைய உறவுகள், தன்னுடைய சொந்தங்கள், தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யாராவது இது போன்ற நிகழ்வில் சிக்கி இருந்தால் நம்முடைய மனோநிலை எப்படி இருக்கும்? நம்முடைய உள்ளத்தில் கவலை எப்படி இருக்கும்? கண்களில் கண்ணீர் சிந்துமா இல்லையா? அது போன்ற நிலையில் கவலையோடு உருக்கத்தோடு அல்லாஹ்வின் மீது அழுத்தமான நம்பிக்கை கொண்ட நிலையிலே அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும்? நம்முடைய உறவுகளுக்காக, கலிமா சொன்ன சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நாம் அறிந்து அந்த தேவைகளை, அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, வேறு என்ன தேவையாக இருந்தாலும் சரி, அந்த தேவைகளை கொடுக்க வேண்டிய கடமை நம்மவர்களுக்கு உண்டு. அன்பானவர்களை, மனிதன் இருக்கிறானே, எதை செய்தாலும் அதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். எதை செஞ்சாலும் சரி, பேசினாலும் அதனால நமக்கு என்ன லாபம், நாம் இவ்வளவு தூரம் நடக்கிறோம் அதனால நமக்கு என்ன லாபம், இவ்வளவு நேரம் செலவு செய்கிறோம் அதனால நமக்கு என்ன லாபம், காசு பணத்தை இவ்வளவு நீட்டுகிறோம் நமக்கு என்ன லாபம் என்று லாபத்தை மட்டுமே யோசிக்கக்கூடிய மனிதர்கள் கூட்டம் ஏராளம். அதனால் தான் என்னவோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக ஹதீஸின் மூலமாக என்னுடைய அடியார்களே, இது போன்ற நற்காரியங்களை நீங்கள் செய்யுங்கள், இப்படி செய்தால் உங்களுக்கு இன்னென்ன பலன்கள் கிடைக்கும், லாபம் இருக்கிறது என்று குர்ஆனும் ஹதீஸும் நம்மவர்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. சுபஹானல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் தன்னுடைய முஸ்லிமான சகோதரரின் தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்கிறாரோ அவருக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 75,000 வானவர்கள் தன்னுடைய இறக்கைகளை விரித்த நிலையில் துஆ செய்கிறார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சகோதரனின் தேவையை இவர்கள் நிறைவேற்றிவிட்டால் சுபஹானல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஹஜ்ஜி மற்றும் உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு வழங்குகிறான். அவர்கள் திரும்பி வருகின்ற நேரம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் மூழ்கி இருப்பார்கள் என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். நாம கொஞ்சமாவது யோசித்து பார்க்க வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு முஸ்லிமான சகோதரன் நோயாளியாக இருக்கிறான். அந்த நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக வேண்டி ஒரு மனிதன் செல்வானேயானால் 75,000 மாணவர்களை அல்லாஹ் தஆலா நியமிக்கிறான். அவர்கள் தன்னுடைய இறக்கைகளை விரித்த நிலையில் அல்லாஹ்விடத்தில் அவருக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள்.
அவர்கள் அந்த நோயாளிக்கு அருகில் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் அவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் திரும்பும் வரைக்கும், திரும்பி வருகின்ற நேரத்தில் ஒவ்வொரு காலடி எட்டுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு நன்மையை கொடுக்கிறான், ஒரு பாவத்தை அழிக்கிறான், ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எவ்வளவு லாபம் கிடைக்குது நமக்கு. அன்பானவர்களே, நிலச்சரிவில் எத்தனையோ நபர்கள் தேவை உடையவர்களாக நம்முடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் நோயாளியாக அங்கே சிரமத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சிரமத்தை போக்குவதற்கு ரப்பிடத்தில் துஆ செய்வதோடு நம்மால் முடிந்த உதவி உபகாரங்களை தாராளமாக நாம் கொடுக்க வேண்டும். தாராளமாக கொடுக்கணும். அன்பானவர்களே, அதனுடைய பிறருக்கு உதவி செய்வதனுடைய அருமை இருக்கிறதே, அது மிக பெரிது. அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரிவதில்லை. இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு பேரர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நண்பர் வருகிறார். வந்தவர் சொன்னார், அபு முஹம்மதே வாருங்கள், ஒருவருக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையை நாம் இருவரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிடுறாங்க. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தவாஃபை விட்டு விட்டு அந்த நண்பரோடு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க போறாங்க, ஒருவருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. எந்த நண்பர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்தாரோ அந்த நண்பரை பிடிக்காத ஒரு மனிதர் அவரின் மீது பொறாமை கொண்ட நிலையில் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே வந்து பேசுகிறார். நீங்க தவாஃப் செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒருவர் வந்து இப்படி கூப்பிடுறாரு, அவர் கூப்பிட்டாரு என்பதற்காக வேண்டி தவாஃபை விட்டுவிட்டு நீங்கள் செல்கிறீர்களே அப்படின்னு சொல்லி அவர் பேசுறார். ஹசன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். நபிகளார் அப்படி சொல்லி இருக்கும்போது என்னால் எப்படி செல்லாமல் இருக்க முடியும்? என்னால் எப்படி செல்லாமல் இருக்க முடியும்? நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய தேவையை ஒரு அடியான் நிறைவேற்றினால், நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்றால் ஒரு ஹஜ்ஜி மற்றும் உம்ரா செய்த நன்மையை அந்த மனிதன் பெற்றுக்கொள்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி போறான், ஆனா தேவையை நிறைவேற்றக்கூடிய நிலைமை இவனுக்கு அமையல அப்படின்னா ஒருத்தனுக்கு சாப்பாடு தேவை, வாங்கிட்டு போகிறோம், வேற யாரும் வாங்கி கொடுத்துட்டா இப்போ நாம் என்ன செய்ய முடியாது, அவருக்கு பசியை போக்கக்கூடிய நிலைமை நமக்கு கிடைக்காது. இது போன்ற பிறருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டிய ஒரு மனிதன் செல்கிறான். ஆனால் அந்த தேவையை நிறைவேற்றி கொடுத்தால் ஒரு ஹஜ்ஜி மற்றும் உம்ரா செய்த நன்மை கிடைக்கும். அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்ற மனிதன் ஒருவேளை நிறைவேற்ற முடியாவிட்டால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம்ரா செய்த நன்மையை அந்த அடியான் பெற்றுக்கொள்வான். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கும்போது நான் எப்படி போகாமல் இருக்க முடியும்? சொல்லிட்டு சொன்னாங்க, இதோ பார், இப்பொழுது ஒரு ஹஜ்ஜி மற்றும் உம்ராவுடைய நன்மையை நான் பெற்றுக்கொண்டேன் என்பது மட்டுமல்ல, எப்பொழுது நான் தவாஃபில் இருந்தேனோ அந்த நேரத்தில் தவாஃபை எந்த இடத்தில் விட்டு விட்டேனோ அங்கிருந்து மீண்டும் தவாஃப் செய்து தவாஃபினுடைய நன்மையையும் நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதனுக்கு சொன்ன செய்தியை கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். பாக்கியமான விஷயங்கள் பிறருக்கு உதவி செய்வது. எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பது இல்லை. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சிலர்களுக்கு அந்த பாக்கியத்தை வழங்குகிறார். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு உதவி செய்வாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருக்கு 73 மக்ஃபிரத்துகளை அல்லாஹ் வழங்குகிறான். சுப்ஹானல்லாஹ். அதுல ஒரு மக்ஃபிரத் இந்த துன்யாவினுடைய ஈடேற்றத்திற்கு, வெற்றிக்கு போதுமானதாக இருக்கும். மீதமுண்டான 72 மக்ஃபிரத் இருக்கிறதே, அது மறுமையின் நலனுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சேமித்து வைத்திருக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துன்யாவினுடைய வெற்றியும் மறுமையினுடைய வெற்றியும் எதில் இருக்கிறது? பிறருக்கு உதவி உபகாரம் செய்வதில் இருக்கிறது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நமக்கென்று 1000 தேவைகள் இருக்கிறது, பல தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகள் சிலது நிறைவேற இருக்கலாம், சிலது நிறைவேறாமல் இருக்கலாம். நம்முடைய தேவைகள் நிறைவேறணுமா? அதற்கு உண்டான ஒரு அழகான ஒரு வழி இருக்கிறது. அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எந்த ஒரு மனிதன் தன் உடன் பிறவாத சகோதரருக்கு அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வாரோ, இவருடைய தேவையை நிறைவேற்றுவதில் அல்லாஹ் ஈடுபடுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம அடுத்தவருடைய தேவையை நிறைவேறுவதற்கு நம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறோம் என்றால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவதில் ஈடுபடுகிறான்.
அப்ப நம்முடைய காரியங்களை செய்வதற்கு நாம முயற்சி செஞ்சா அது சில நேரங்கள் கைகூடும், சில நேரங்களில் கைகூடாது. ஆனால் அல்லாஹ் நினைத்தால் நிச்சயமாக கைகூடும். அப்ப நாம என்ன செய்யணும்? பிறருக்கு உதவி உபகாரம் செய்யும் விஷயத்தில் நாம முனைப்போடு செயல்பட வேண்டும். அதிலும் தேவையான நேரத்தில் தேவையான உதவி செய்கிறது இருக்கிறதே, அது பெரும் பேறு. தேவையான நேரத்தில், பசிக்கிற நேரத்தில் பழைச்சோறு கிடைப்பது இருக்கிறது, பசி இல்லாத நேரத்தில் பிரியாணி கிடைப்பதை விட சிறந்தது. பசி இல்லாத நேரத்தில் பிரியாணி கிடைப்பதை விட பசியோடு இருக்கின்ற போது பழைய சோறு கிடைப்பது சிறந்தது. உரிய நேரத்தில் உரியது கிடைப்பது இருக்கிறதே, அது பாக்கியமானது. இப்ப மக்களுக்கு அந்த தேவை இருக்கிறது. தேவையான நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவி உபகாரங்களை நிச்சயம் செய்தே தீர வேண்டும். மக்கமா நகரத்திலிருந்து மதினமா நகரம் நோக்கி பல சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். தீனின் பிரகாரம் வாழ்வதற்கும் தீனை மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்கும் மக்காவிலிருந்து மதினமா நகரம் வந்தார்கள். அன்பானவர்களே, மதினமா நகரம் வந்த சஹாபாக்களுக்கு அங்குள்ள தண்ணீர் ஒத்துக்கொள்ளலை. ஏன்னா மக்கமா நகரத்தில் ஜம்ஜம் தண்ணீர், அதை குடித்து வாழ்ந்தவர்கள் மதினாவில் அது போன்ற தண்ணியை பார்க்க முடியுமா? இன்னைக்கு பார்க்க முடியும். அன்றைய சூழ்நிலையில அந்த தண்ணீர் இல்லை. அன்பானவர்களே, அவர்களுக்கு அந்த அங்குள்ள தண்ணீரை குடித்தால் உடலில் பலவிதமான சிரமங்கள் ஏற்படுகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், எங்களுக்கு இங்குள்ள தண்ணி ஒத்துக்கல. அப்ப என்ன செய்யறது? ஒரே ஒரு கிணறு இருக்குது, ரூமா அப்படிங்கிற ஒரு கிணறு. அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீர் எங்களுக்கு உடம்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை, நாங்கள் நல்ல முறையில் இருக்கிறோம், தண்ணீரும் நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது. அப்படியா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள், அந்த கிணற்றை எந்த மனிதர் விலைக்கு வாங்கி வக்ஃபு செய்கிறாரோ, மக்களுக்கு கொடுக்கிறாரோ, அவருக்கு சொர்க்கத்தின் நீர்நிலை சொந்தமாகும் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த கிணறு யாருக்குரியதாக இருந்தது? ஒரு யூதனுக்கு உரியது. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க போறாங்க. போனவங்க அந்த கிணற்றை விலை பேசுகிறார்கள். அவன் கொடுக்க மறுக்கிறான். ஒரு வழியாக அவர்கள் 12,000 திருகத்திற்கு விலை பேசுகிறார்கள். அது எப்படி பேசப்படுகிறது என்று சொன்னால், ஒரு நாள் யூதன் பயன்படுத்துவான், இன்னொரு நாள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பயன்படுத்துவார்கள். சரி என்று ஏற்றுக்கொண்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனக்குரிய நாளில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மக்களுக்கு இலவசமாக அந்த தண்ணீரை கொடுத்தார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு நன்மை கிடைக்கும். அந்த யூதன் ஒரு கவளம் தண்ணீர் கொடுப்பதாக இருந்தாலும் அதற்கும் விலை வைப்பான்.
விலை பேசி கொடுப்பான். தண்ணீரை விற்பது இன்று அல்ல, அன்றைய காலகட்டத்திலேயே இருந்தது. யூதன் விலை பேசி கொடுப்பான். அன்பானவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இலவசமாக மக்களுக்கு கொடுத்தார்கள். ஒரு நேரத்தில் அந்த யூதனிடத்தில் விலைக்கு வாங்குவதற்கு மக்கள் தயாராக இல்லை என்கிற போது அந்த யூதன் என்ன செஞ்சான்? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த கிணற்றை முழுமையாக விற்றிட முடிவு செய்தான். மொத்தமாக 20,000 திர்ஹம் கொடுத்து அந்த கிணற்றை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெற்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் வக்ஃபு செய்கிறேன் மக்களுக்காக. மக்கள் இதிலே எவ்வளவு வேண்டுமானாலும் தண்ணீர் அருந்தலாம், எந்த காசு பணமும் தேவையில்லை, இதை நான் வக்ஃபு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்பானவர்களே, நமக்கு மறுமையினுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அதனால துன்யாவில் சிலதை இழந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற பண்பு இருக்கிறதே, இது உயர்வானது. இது சஹாபாக்களிடத்திலே நிரம்ப இருந்தது. அன்பானவர்களே, அந்த கிணற்றை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடத்தில் 1500 பேரித்தம் மரங்களை நட்டினார்கள். சுபஹானல்லாஹ். அதனுடைய வளர்ச்சியும் அது தருகின்ற பலன்களும் ஏராளம் ஏராளம். அதிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானங்களை இரண்டாக சவுதி அரசாங்கம் பிரித்தது. ஒன்றை உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக ஒரு வங்கி கணக்கை ஏற்பாடு செய்து அதிலே அவர்கள் சேமித்தார்கள். இன்னொரு பங்கை ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் நலிந்தவர்களுக்கும் தேவை உடையவர்களுக்கும் அவர்கள் வாரி வாரி கொடுத்தார்கள். உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வங்கி கணக்கில் சேர்ந்த அந்த பணம் ஏராளம் ஆன போது மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு அருகில் 5 ஸ்டார் ஹோட்டல் ஒன்றை அவர்கள் கட்டி அதையும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு அவர்கள் கொடுத்தார்கள். அதிலிருந்து வரக்கூடிய வருவாயும் அப்படித்தான் இரண்டாக பிரித்து ஒன்றை உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வங்கி கணக்கில் சேர்க்கப்படும், இன்னொன்று அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் தேவை உடையவர்களுக்கும் நலிந்தவர்களுக்கும் வாரி வழங்கப்படும். அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய நன்மைகளை உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி கிடைச்சிச்சு? நபியினுடைய சொல் ஹக்கானது, சத்தியமானது. நாம் சொர்க்கத்தின் நீர்நிலையை பெறுவதற்கு இவைகள் காரணமாக இருக்கும் என்று சொன்னால், மறுமையில் ஈடேற்றம் பெறுவதற்கு இவைகள் காரணமாக இருக்கும் என்று சொன்னால், இந்த 20,000 திருகத்தை நான் கொடுப்பேன் என்பதை உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் முடிவு செய்தார்களே, அந்த முடிவு இவ்வளவு பெரிய நன்மைகளை அவர்களுக்கு கியாமத் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக் கொடுக்கும். நாம் எல்லாம் சாதாரணமான மனிதர்கள். அல்லாஹு தஆலா தன்னை பற்றி சொல்லுவான், அல்லாஹ் சமது, அல்லாஹ் தான் தேவையற்றவன். நாமெல்லாம் யாரு? தேவை உடையவர்கள். யாராக இருந்தாலும் சரி தேவை உடையவர்கள். நான் சம்பாதிக்கிறேன், என்கிட்ட காசு பணம் இருக்குது, யாருடைய தேவை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லிட முடியாது. உலகத்தையே ஆண்ட 4 மனிதர்கள் உண்டு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், 2 பேரும் முஸ்லீம், 2 பேரும் முஸ்லீம் அல்லாதவர்கள், புக்து நசர், நம்ரூத். அன்பானவர்களே, இந்த நால்வராக இருந்தாலும் பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய நிலையில்தான் மனிதனுடைய வாழ்க்கை முறையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்திருக்கிறார். துல்கர்னைன் நீண்ட பயணம் மேற்கொள்கிறார். ஒரு கூட்டத்தை மனிதர்களை சந்திக்கிறார். அந்த மக்கள் சொன்னாங்க, யஅஜூஜ் மஅஜூஜினுடைய தொல்லை எங்களுக்கு தாங்க முடியவில்லை, அவர்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே ஒரு பெரும் சுவரை எழுப்புங்கள், தடுப்பானை கட்டுங்கள் என்று சொன்னார். அந்த மக்கள் கோரிக்கை வைத்த போது துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு சொன்னார்கள், ஃபஐனூனி பிகுவா, உங்களுடைய உழைப்பின் உதவி எனக்கு தேவை, உங்களுடைய உழைப்பின் மூலமாக எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் அப்படிங்கிற சொன்ன செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். யாராக இருந்தாலும் பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய நிலையில்தான் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அன்பானவர்களே, நம்மால் முடிந்த அளவும் கேரளத்தில் பெரும் இழப்பை சந்தித்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை தாராளமாக நாம் செய்திட வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாளை மறுமை நாளில் இது தொடர்பாக விசாரிப்பான் அப்படிங்கிற விஷயத்தை நாம் எப்பவுமே மனசில் வச்சுக்கிறோம். அல்லாஹ் கேட்பான், நாளை மறுமையில் நான் பசியோடு இருந்தேனே, உன்னிடத்தில் உணவு கேட்டேனே, நீ எனக்கு உணவு தரலையேன்னு கேட்பான். அடியா சொல்லுவான், யா அல்லாஹ், நீ தான் ரப்பாச்ச, அகிலத்தின் அதிபதியாச்ச, உனக்கு பசியா, நீ என்னிடத்தில் எப்போ உணவு கேட்டேன்னு கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், இன்ன அடியான் உணவோடு உணவு இல்லாமல் பசியோடு இருந்தால் நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் அங்கே என்னை கண்டிருப்பாய். அல்லாஹ் சொல்லுவான், நான் தாகமாக இருந்தேனே, எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லையே. அந்த அடியான் கேட்பான், யா அல்லாஹ் உனக்கு தாகமா, நீ அகிலத்தின் இரட்சகனாக ஆயிற்றே, நான் எப்படி உனக்கு தண்ணீர் தர முடியும்? அல்லாஹ் சொல்லுவான், இன்ன அடியான் தாகத்தோடு இருந்தான், அவனுக்கு தாகம் தணிக்க தண்ணீர் கொடுத்திருந்தால் அதனுடைய நன்மையை நீ பெற்றிருப்பாய். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளை மறுமை நாளில் நம்மிடத்தில் கேட்பான் என்கிற விஷயத்தை நம்முடைய மனதில் கொண்டு தாராளமாக தாராளமாக நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய அந்த உதவி இருக்கிறதே, அது இம்மை மறுமையினுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் தருவதோடு இம்மையிலும் மறுமையிலும் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் பிரியமான வாழ்க்கையை வாழுகின்ற நசீபையும் பாக்கியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.